சிம்மராசிக்கு 30 வருஷத்துக்கு அப்புறம் உள்ள இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பல சங்கடங்கள் வர மாதிரி இருந்தாலும் கூட வெற்றி கடைசியில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன பரிகாரமாக? முதல் பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அதாவது திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் பண்ணணும், நாளதீர்த்தத்தில் குளிக்கணும், உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யணும். அதே மாதிரி நீங்கள் அடுத்து செய்ய வேண்டிய பரிகாரம் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த மந்திரத்தை சொல்லணும். இதெல்லாம் முடியலையா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவ ஆலயங்களில் தொண்டு செய்து தர்ம தான காரியங்களை செய்து வந்தாலே போதும். முடிஞ்சபட்சம் ஒரு குறைஞ்சபட்சம் கால பைரவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தண்ணி உணவு கொடுக்கறதே மிகப்பெரிய பரிகாரமாக பார்க்கப்படும். சிம்மராசிக்காரர்கள் 30 ஆண்டு கழித்து கண்டிப்பாக உங்களுடைய நல்ல சிந்தனைகள் மூலியமாகவும் தர்ம சிந்தனைகள் மூலியமாகவும் தர்ம பலன்கள் மூலியமாகவும் சிம்மாசனத்தில் நீங்கள் அமரதான் போகிறீங்க. தர்மத்தால் ஜெயிக்கக்கூடிய நீங்கள் கர்ணன் மாதிரி, கர்ணன் யாருன்னா சூரியனுடைய புத்திரன், அதை மாதிரி நீங்களும் கவச குண்டலத்தோடு பிறந்த கர்ணனை வந்து தர்மத்தாய் காப்பாற்றின மாதிரி உங்களையும் நீங்கள் செய்த தர்மம் காப்பாற்றும். தர்மம் என்றும் தலை காக்கும் என்று.